செவ்வாய்க்கிழமை வருவதால் ரொம்ப விசேஷம். வீட்டில் பால் வச்சு வழிபடுங்க. தேச மங்கையர்க்கரசி முருக பெருமானுக்கு இருக்க கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் தைப்பூசம் விரதமும் ஒன்றாகும். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு 2025 தைப்பூசமானது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று மாலை காலை 6:01 மணிக்கு தொடங்குகிறது. பூசம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று மாலை காலை 6:34 மணிக்கு முடிவடைகிறது. எனவே பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள் தைப்பூச வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது என்றும், மேலும் அந்நாளில் மேற்கொள்ள வேண்டிய விரதங்கள் பற்றி தேச மங்கையர்க்கரசி தனது யூடியூப் பக்கமான ஆட்டம் ஞான மையத்தில் கூறியிருப்பதாவது: தைப்பூசம் 2025 விரத முறை, வழிபாட்டு முறை மற்றும் நேரம். வள்ளலாரின் வழிபாட்டு முறை. வழிபடும் நேரம்: தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். எனவே காலையில் குளித்து பூஜைகள் செய்யலாம். மாலை 6 மணிக்கு முருகனுக்கு நெய்வேதியம் படைத்து வழிபடலாம். வழிபடும் முறை: காலையில் எழுந்து தலை குளித்து விட்டு முருகன் படத்துக்கு மாலை அணிவித்து முடிந்த அளவிற்கு சிவப்பு நிற மாலை அணிவிக்கலாம். இல்லை என்றால் வேறு எந்த நிறத்திலும் அணிவித்து வழிபடலாம். சிலை இருந்தால் பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபடலாம். தைப்பூசம் விரதம் இருப்பவர்கள் 48 நாள் விரதமிருந்து மாலை அணிந்து கோயில் செல்வார்கள். ஆனால் பலர் தைப்பூசம் அன்று விரதம் இருப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து விரதம் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் பழம், பால் போன்றவற்றை சாப்பிட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்றைய நாளில் முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடலாம். காலையில் விரதத்தை தொடங்கி மாலை சாமி கும்பிட்ட பின் விரதத்தை முடிக்கலாம். முருகனுக்கு நெய்வேதியமாக ஏதாவது ஒரு இனிப்பு படைத்து வழிபடலாம். குழந்தைகளுக்காக காத்து இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். கடன் தொல்லை, கல்யாணம் என பல பிரச்சனை உள்ளவர்களும் தைப்பூசம் அன்று விரதம் இருந்து வழிபடலாம். குறிப்பாக வீட்டில் சாமி கும்பிட்டு விரதம் முடிப்பவர்கள் எளிமையாக பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லை என்றால் ஒரு டம்ளர் பால், இனிப்பு வைத்து படைக்கலாம். சிவப்பு நிற மலர்கள் முருகனுக்கு சூட்டி வழிபடலாம். தைப்பூசத்தின் போது எப்படி விரதம் இருக்க வேண்டும் தெரியுமா? முழு விவரம் இதோ. தைப்பூசம் விரதத்தின் போது முருக பக்தர்கள் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். முருக பக்தர்களின் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக தைப்பூசம் விரதமும் பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு தைப்பூச நிகழ்வு பிப்ரவரி 11ஆம் தேதி வரவுள்ளது. இருப்பினும் பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து தைப்பூசம் விழாவிற்கான நேரம் தொடங்குவதாக திருநெல்வேலி ஜங்ஷன் சாலை குமாரசுவாமி கோவில் பட்டர் சபரி தெரிவித்தார்.
முருக பக்தர்களின் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக தைப்பூசம் விரதமும் பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு தைப்பூச நிகழ்வு பிப்ரவரி 11ஆம் தேதி வரவுள்ளது. இருப்பினும் பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து தைப்பூசம் விழாவிற்கான நேரம் தொடங்குவதாக திருநெல்வேலி ஜங்ஷன் சாலை குமாரசுவாமி கோவில் பட்டர் சபரி தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறுகையில், பூசம் நட்சத்திரம் பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் முடிவடைகிறது. எனவே பிப்ரவரி 10 மாலை 6 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 11 மாலைக்குள் தைப்பூசம் வழிபாடுகளை பக்தர்கள் மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக தைப்பூசம் அன்று முருகன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த நாளில் கடும் விரதங்களை முருக பக்தர்கள் மேற்கொள்கின்றனர். முருகனுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது சிறப்பாகும். முருகனுக்கு சிவப்பு நிற மாலை அணிவித்து பக்தர்கள் வழிபடலாம். முக்கியமாக பால் அபிஷேகம் செய்வது நல்ல பலன் அளிக்கும். தைப்பூசம் விரதம் 48 நாட்கள் வரை பக்தர்கள் மேற்கொண்டு இருக்கின்றனர். வினை தீர்க்கும் வேல். தைப்பூசம் வரலாறு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம் ஆகும். தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது அந்த தினத்தையொட்டியோ தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இந்த ஆண்டு பிப்ரவரி 11 2025 செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச விழா நடைபெறுகிறது. தைப்பூச வரலாறு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியாததால் தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினர். எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறுமுகங்களுடன் அவதரித்தது. அவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவி ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான் என புராண கதைகள் கூறுகின்றன. அதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் வெகுச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினான். வேல் வழிபாடு. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலைவாயில் வதம் செய்து தேவர்களை நிம்மதி அடையச் செய்தவர் முருக கடவுள். எனவேதான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றனர். சஷ்டி கவசம், ஷண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள்.
காவடி நேர்த்திக்கடன். முருகப் பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளிலும் முருகனடியார்கள் பலர் பாதயாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர்.